உள்ளூராட்சி மன்றங்களினுடைய பட்ஜெட் என்றால் என்ன, அது தோல்வியடைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல லோக்கல் கவர்மெண்ட் உள்ளூராட்சி மன்றம்னா என்னன்னு பார்ப்போம். ஊர், நகரம், பிரதேச மட்டத்துல மக்களுக்கு சேவை வழங்குற அரச அமைப்பு தான் இது. இலங்கையில இருக்கிற முக்கியமான உள்ளூராட்சி அமைப்புகள் இவைதான். ஒன்று முனிசிபல் கவுன்சில், மாநகர சபை. இரண்டு அர்பன் கவுன்சில், நகர சபை. மூன்று பிராதேசிய சபா, பிரதேச சபை. இந்த உள்ளூராட்சி மன்றங்களினூடாக வழங்கப்படுற சேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாலைகளை பராமரிக்கிறது, குப்பைகளை அகற்றுறது, தெருவிளக்கு, சந்தை, பூங்கா, பொது கழிப்பிடம், குடிநீர் வசதி சில பகுதிகளில். இந்த மாதிரியான சேவைகளை வழங்குறதுக்கு பணம் தேவை. இந்த பணத்தை எப்படி பெற்றுக்கொள்றது, எப்படி செலவழிக்கிறது அப்படிங்கிறத தான் பட்ஜெட் மூலமா முடிவு செய்யறாங்க. பட்ஜெட் பாதீடு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு வருஷத்துக்குள்ள குறித்த சபை எவ்வளவு பணம் சம்பாதிக்க போகிறது, அதை எப்படி செலவழிக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான திட்டம் தான் இது. உள்ளூராட்சி மன்றங்களினுடைய பட்ஜெட்ல பொதுவாக இருக்கக்கூடிய வருமானங்கள் வீட்டு வரி அல்லது சொத்து வரி, வணிக உரிம கட்டணம், சந்தை வருமானம், அரச உதவித்தொகை. செலவுகள் ஊழியர் சம்பளம், சாலை, வடிகான், குப்பை மேலாண்மை, பொது சேவைகள், புதிய அபிவிருத்தி திட்டங்கள். இந்த பட்ஜெட் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்களால் வாக்கெடுப்பினூடாக அனுமதிக்கப்படணும். சில உள்ளூராட்சி சபைகளினுடைய பட்ஜெட் தோல்வி அடையலாம். அப்படி தோல்வி அடைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக சமர்ப்பிக்கப்படுற பட்ஜெட் தோல்வி அடைந்தால் உள்ளூராட்சி சபை கலைக்கப்பட மாட்டாது. மேயர் அல்லது தலைவர் பதவி விலகவும் மாட்டாரு, சபையும் கலைக்கப்படாது. அடுத்து பட்ஜெட்டை மீண்டும் சமர்ப்பிக்க வாய்ப்பு இருக்கு. மேயர் அல்லது தலைவர் திருத்தப்பட்ட பட்ஜெட்டை சமர்ப்பிக்கலாம் அல்லது மாற்றங்களுடன் பட்ஜெட்டை மீண்டும் கொண்டு வரலாம். அடுத்து அத்தியாவசிய சேவைகள் நிறுத்தப்படாது. பட்ஜெட் தோல்வி அடைந்தாலும் ஊழியர் சம்பளம், குப்பை அகற்றுதல், பொதுவான அடிப்படை வேலை திட்டங்கள் இவை தொடரும். ஆனால் புதிய அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்க முடியாது. அடுத்து அரசியல் அழுத்தம் அதிகரிக்கும். முதல் பட்ஜெட் தோல்வி அப்படிங்கிறது மேயருக்கு அல்லது தலைவருக்கு பெரும்பான்மையான ஆதரவு இல்லை அப்படிங்கிறதுக்கான சிக்னல் அது. இதனால சபைக்குள்ள பேச்சுவார்த்தை, அரசியல் உடன்பாடுகள், அழுத்தங்கள் அதிகரிக்கும். முதலாவதாக சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட் தோல்வி அடைந்து மீண்டும் இரண்டாவது முறையாக அது சமர்ப்பிக்கப்பட்டு இரண்டாவது பட்ஜெட்டும் தோல்வி அடைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். தலைவருக்கு பெரும்பான்மையான ஆதரவு இல்லை என்பதால் சபை நிர்வாகம் செயல்பட முடியாத நிலை தோன்றும். உள்ளூராட்சி நிர்வாகம் முடங்கும். பட்ஜெட் இல்லாமல் புதிய செலவுகள் செய்ய முடியாது. அபிவிருத்தி திட்டங்களும் நிறுத்தப்படும். அத்தியாவசிய செலவுகள் மட்டும் நடக்கும். ஊழியர் சம்பளம், அடிப்படையான சேவைகள் மட்டும் கட்டுப்பாட்டோடு நடக்கும். மத்திய அரசு அல்லது மாகாண ஆளுநருடைய தலையீடு இருக்கும். தொடர்ச்சியாக பட்ஜெட் தோல்வியடைந்து கொண்டே இருந்தால் சபை கலைக்கப்படுவதற்குரிய வாய்ப்பு, அபாயம் இருக்கு. இதனால புதிய தேர்தல் அல்லது தற்காலிக நிர்வாகத்தை நோக்கி நகர வேண்டி இருக்கும். பட்ஜெட் தோல்வி அடைகிறதால பொதுமக்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னால், அபிவிருத்தி பணிகள் நிறுத்தப்படும், சேவைகள் தாமதமாகும், ஊரின் வளர்ச்சி பாதிக்கப்படும். பட்ஜெட் பற்றி ஏன் பொதுமக்கள் தெரிந்திருக்கணும் அப்படின்னு சொன்னா, இது நம்மளோட வரிப்பணம், இது நம்ம ஊரோட வளர்ச்சி, இது நமக்கான அடிப்படை சேவைகள்.